நம்ம வீட்டில் யாருக்காவது பிறந்த நாள் வருது அப்படின்னாலே அந்த மாதம் பிறந்ததுலேருந்து எப்படியெல்லாம் கொண்டாடலாம் அப்படின்னு யோசித்து ஜாலியாக இருப்போம் இல்லையா? அதில் குழந்தை இயேசு பிறக்க போறாருன்னா சும்மாவா? வீட்டில் ஸ்டார் கட்டி கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணி குடிலெல்லாம் வைக்கிற வழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த மாதம் பிறந்ததுலேருந்தே அக்கம் பக்கத்தில் இருக்க கிறிஸ்துவ வீடுகளில் கேரல் சர்வீஸ், ஜெபக்கூட்டங்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்கும். ஏசு கிறிஸ்து பாட்டு பக்கத்தில் எங்கேயாவது கேட்டாலே உடனே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காரா அப்படின்னு பார்ப்போம். அந்த அளவு அவர் நம்ம மனசுக்கு ரொம்பவே பிடித்தமானவர். யார் இந்த கிருஸ்துமஸ் தாத்தா? இவர் ஒரு கற்பனை கதாபாத்திரம். துருக்கி நாட்டில் நிக்கோலஸ் அப்படின்னு ஒரு துறவி இருந்தார். ஏழை எளிய மக்களுக்கு தாங்கிட்ட இருக்கிற செல்வத்தை எல்லாம் செலவழிக்க அவர் தயங்கினதே கிடையாது. வீதிகளில் வந்துட்டே இருக்கிறவர் யார் வீட்லையாவது வறுமை கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சா உடனே தாங்கிட்ட இருக்கிற நாணயங்களை ஏதாவது ஒரு துணியில சுத்தி புகைக்குண்டு வழியா உள்ள போட்டு போயிடுவாராம். அதனாலேயே அவர் மேல மக்களுக்கு ரொம்ப பிரியம். அவர் இறந்து பல வருஷத்துக்கு பிறகு அவருடைய கதையை மையமா வச்சு கிளிமெண்ட் கிளார்க் மோர் அப்படின்ற எழுத்தாளர் எழுதிய கதையில உருவாக்கப்பட்ட ஒரு கதாபாத்திரம் தான் இந்த கிறிஸ்மஸ் தாத்தா. சாண்டா கிளாஸ் எப்பயுமே சிவப்பு வெள்ளையும் இருக்கிற ஆடை உடுத்திட்டு ஒரு வகை மான் இழுத்துக்கிட்டு வரக்கூடிய ஒரு ஸ்லெட்ஜில் வருவார். வருஷம் முழுக்க குழந்தைகளுக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் சேகரித்து வச்சுக்கிட்டு இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை ஒட்டி எல்லா குழந்தைகளுக்கும் அதை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. டிசம்பர் பனி விழும் மாதம். அதனால வெளியில போறப்ப எல்லாரும் சாக்ஸ் போடுறது வழக்கம். அதை வீட்டோட கதவுல தான் தொங்க போட்டு வச்சிருப்பாங்களாம். கிறிஸ்மஸ் தாத்தா பரிசு பொருட்களை கீழே வச்சுட்டு போனால் பனியில ஈரமாயிரும் அப்படின்றதுனால அந்த சாக்ஸ்ல தான் போட்டுட்டு போவாராம். அதனால தான் இன்றைக்கும் கூட கிறிஸ்மஸ் ட்ரீ டெக்கரேஷன் பண்ணுறப்ப சாக்ஸ் மாதிரி கிஃப்ட் மாதிரி நிறைய பொருட்கள் வச்சு நம்ம அலங்காரம் பண்ணுறோம். வருஷம் முழுக்க எந்த குழந்தையெல்லாம் ஒழுக்கத்தை கடைப்பிடிச்சு நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லி பேர் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் சாண்டா கிளாஸ் பரிசுகள் தருவாராம். குழந்தைங்கன்னு இல்லைங்க, யாரெல்லாம் ஒழுக்கத்தை வாழ்க்கையில கடைப்பிடிக்கிறோமோ அவங்களுக்கு தான் இறைவனோட கிருபை கிடைக்கும். வாங்க பயணிக்கலாம். Wishes you a happy Christmas and happy.